உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன். நாஞ்சில் விஜயனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி வைஷூ உருக்கம்.
நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
விஜய் டிவியில் காமெடி நிகழ்ச்சி மூலம் பிரபலமான நடிகர் நாஞ்சில் விஜயன் தன்னை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டு ஏமாற்றிவிட்டதாக திருநங்கை விஜய் வைஷூ கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்து சில நாட்களிலேயே அதை வாபஸ் பெற்றார். தற்போது விஜய் வைஷூ நாஞ்சில் விஜயனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறியுள்ளார். விஜய் டிவியில் காமெடி நிகழ்ச்சி மூலம் பிரபலமானவர் நாஞ்சில் விஜயன். சிரிச்சா போச்சு, அது இது எது, கலக்கப்போவது யாரு போன்ற காமெடி நிகழ்ச்சிகளில் ரசிகர்களை சிரிக்க வைத்து பிரபலமானார். எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் அதில் நடித்து ரசிகர்களை வயிறு வலிக்க சிரிக்க வைத்து விடுவார். இவர் 2 ஆண்டுகளுக்கு முன் மரியா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு அண்மையில் பெண் குழந்தை பிறந்தது. இந்த நிலையில் திருநங்கை விஜய் வைஷூ நாஞ்சில் விஜயனும் நானும் 2011ஆம் ஆண்டிலிருந்து நண்பர்களாக பழகி வந்தோம். அதன் பிறகு 2018ஆம் ஆண்டு என்னுடைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அப்போது பொருளாதார ரீதியாக நான் பல பிரச்சனைகளை சந்தித்தேன். அந்த நேரத்தில் எனக்கு ஆறுதலாகவும் அரவணைப்பாகவும் நாஞ்சில் விஜயன் இருந்தார். அவரை நான் காதலித்தேன். அவரும் என் காதலை ஏற்றுக்கொண்டார். 6 ஆண்டுகளுக்கு மேலாக நானும் அவரும் காதலர்களாகத்தான் பழகி வந்தோம். திருமணம் செய்து கொள்வதற்கு கூட என்னிடம் அனுமதி கேட்டார். என்னால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதால் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று நான் தான் அவருக்கு அனுமதி கொடுத்தேன். திருமணத்திற்கு பிறகும் என்னுடன் அவர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தார். ஆனால் குழந்தை பிறந்த பிறகு வீட்டில் பிரச்சனை ஏற்படுகிறது, இனிமேல் நாம் பழகினால் அது சரியாக வராது என்று என்னை ஒதுக்கிவிட்டார். என்னுடைய நம்பர் அனைத்தையும் பிளாக்கில் போட்டுவிட்டார். இதனால்தான் நான் கமிஷனர் அலுவலகத்தில் அவர் மீது புகார் கொடுத்தேன். இத்தனை ஆண்டுகளாக கணவன் மனைவியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இந்த விஷயம் நாஞ்சில் விஜயன் அவர்களின் குடும்பத்திற்கு நன்றாகவே தெரியும் என அதிரடியான பல குற்றச்சாட்டுகளை வைத்திருந்தார். இதை நாஞ்சில் விஜயன் மறுத்து, வைஷூ எனக்கு நல்ல தோழி, முன்பு அவர் போன் செய்யும் போதெல்லாம் பேசுவேன். ஆனால் இப்போது குழந்தை பிறந்துவிட்டது, நான் குழந்தையுடன் இருக்க விரும்புகிறேன். வைஷூ குடித்துவிட்டு இரவு பேசுவதால் பேசுவதை தவிர்த்து விட்டேன் என்று பேசியிருந்தார். இதையடுத்து வைஷூ நாஞ்சில் விஜயன் மீது எந்தவிதமான தவறும் இல்லை, எல்லா தவறும் என் மீதுதான் என்றும், மேலும் கமிஷனர் அலுவலகத்தில் நாஞ்சில் விஜயன் மீது கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கிவிட்டு தனது இன்ஸ்டாகிராம் வீடியோ வெளியிட்டு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். இந்த நிலையில் நாஞ்சில் விஜயனின் பிறந்த நாளை முன்னிட்டு வைஷூ தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நாஞ்சில் விஜயனுடன் இருக்கும் போட்டோவை பகிர்ந்து பிறந்த நாள் வாழ்த்து கூறியுள்ளார். நீ நல்லா இருக்க வேண்டும், உன்னை நான் மிகவும் மிஸ் செய்கிறேன் என பதிவிட்டு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த போட்டோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.